இதை விட ஒரு பெரிய சம்பவத்துல விஜயை மாட்ட வைப்பாங்க, மாட்ட வைப்பாங்க அப்படின்றாரு.
மாட்ட வைப்பாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி மாட்டி தான் இருக்காரு அப்படின்றாரு அவரு. ம்.
அவரோட கன்டென்ஷன் வந்து இது இதை விட பெரிய சம்பவத்துல மாட்டுவாரு.
ம்.
சின்ன வயசுல தான் நம்ம சொல்லுவோம், கெட்டவங்களோட சேராத, கெட்ட சகவாசத்துக்கு போவாத, கெட்டு போவாதன்னு நம்ம சின்ன வயசுல தான் சொல்ல முடியும். ஐம்பது வயசுக்கு மேல தேவையில்லாதவங்களோட சேர்ந்து தேவையில்லாத சகவாசத்துக்கு அவர் வந்து போயிட்டு இருக்காரு. இதை விட மோசமான சம்பவம் ஒன்று வந்து நடக்கும், அதுலேயும் விஜய் பேர் அடிபடும். இந்த பிளான் எக்ஸிகியூஷன்லக்குள்ளதான் விஜயை கொண்டு வராங்க.
பயப்படுறாரு ஆக்சுவலா எஸ் ஏ சந்திரசேகர்.
பயப்படுற எஸ் ஏ சந்திரசேகர் பெரிய க ஆயிடும்.
தன் மகனுக்கு ஏதாவது ஆயிடும், மகனை வச்சு வளர்றாங்க.
கல ஒரு கலவரம், ஒரு பிரச்சாரத்துக்கு விஜய் போறாரு, அங்கேருந்து யாராவது அடிக்கிறான், விஜய்க்கு ரத்தம் சொட்ட சொட்ட உயிராரு. அப்ப கலவரம் வருமா வராது. இதை தான் S A Chandrasekhar point out பண்றாரு. இந்த டீம் வந்து சரியில்லை, இது நிறைய வேலைகளை செய்யும். ஒரு சாதாரண பத்திரிகையாளர் சார்லஸு, அப்புறம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரு டீம் டெவலப் ஆகுறது, விஜயை கேப்சர் பண்ணுறது, விஜயை கேப்சர் பண்ணி பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குள்ளே கொண்டு வர்றது, அந்த விஜயை வச்சு ட்ராவல் பண்ணுறது, எல்லாத்தையுமே பண்ணுறது. இப்போது நீங்கள் க கரூர் சம்பவம் முழுக்க முழுக்க கைடட் பை.
இல்ல பிஜேபிக்கு உண்மையில சங்கடம் ஏற்படுத்தணும்னு தான் விரும்புறாரா? பிஜேபி இல்லாம அதிமுக தவெக கூட்டணி அமைக்கணும்ன்றது அவருடைய எண்ணமா இருக்கா?
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் அசீஃப் அவர்களே, வணக்கம்.
கரூர் நிகழ்வு தொடர்பாக நேற்று சட்டப்பேரவையில வந்து முதலமைச்சர் ஒரு விளக்கம் அளித்தார். முதல் முறையாக முதலமைச்சர் வாயில இருந்து இதெல்லாம் இதுக்கு முன்னாடி அவர் சொல்லியிருக்கணும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த விஷயம் நேற்று தான் சொன்னாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்களுடைய தாமதம், அந்த கூட்டத்திற்கு விஜய் வந்த தாமதம், விஜய் தரப்பில் இருக்கக்கூடிய தவெக தரப்பில் இருக்கக்கூடிய தவறுகள் சுட்டி காட்டப்பட்டு அப்போதும் கூட அவர் முடிவா என்ன சொல்றாரு அப்படின்னா, இனி எதிர்காலத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறாத வண்ணம் நம்ம வந்து ரூல்ஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணுவோம், அதற்கு எல்லாரும் ஒத்துழைக்கணும், எல்லா கட்சிகளும் ஒத்துழைக்கணும் அப்படின்னு அவர் தரப்புல இருந்து ஒரு ஒரு கோரிக்கை முன்வைக்கப்படுது, ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. உடனடியாக எதிர்கட்சி தலைவர் வெளியில வந்துட்டு அவர் தரப்புல அரசுக்கு எதிராக காவல்துறை தெரிவித்த கருத்துக்கு எதிராக, அதே போல அரசு அதிகாரிகள் தெரிவித்த, அதாவது இந்த சம்பவம் தொடர்பாக அரசு அதிகாரிகள் நடத்திய அந்த பிரஸ் மீட்டு, இதை பற்றி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சார். இதை பார்க்கும் பொழுது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, விஜயும் அதிமுகவும் நெருங்கி வருகிறது, அவர்கள் இருவரும் ஒருங்கிணைந்து கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்தை முன்வைக்கிறாங்க. பாஜக ஆனா இதை எதிர்க்குது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி அமைவது கூடாது அப்படின்றத அவங்களுடைய எண்ணமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்குது அரசியல் களத்தில்?
இந்த விஷயத்துல வந்து விஜய் திருப்தியா இல்லை. எப்படின்னா நடந்த எல்லாத்துலேயுமே is not satisfied. அவர் வந்து சைலண்டா இருந்த நாட்கள் வந்து அதிகம் இந்த விஷயத்துல. அதே மாதிரி அவர் வந்து திருப்தியா இல்லைன்றது வந்து அவருடைய ஃபாதரோட ஒரு ரியாக்ஷன்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது, ரீட் பண்ண முடியுது. அவங்க மாமா வந்து ஒரு பெரிய ஷிப்பிங் கம்பெனி நடத்துகிறார், இந்தியாவிலே பெரிய ஷிப்பிங் கம்பெனி. ஒரு ஆயிரக்கணக்கான ட்ரெய்லர்கள் அதுக்கு சொந்தமாக ஓடுது, அந்த அளவுக்கான ஷிப்பிங் கம்பெனி அது. அந்த கம்பெனியில் வந்து SA சந்திரசேகர் டைரக்டர். அதே மாதிரி மாமாவோட பொண்ணு, அவங்க மாமாவோட பொண்ணு சாந்தின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் டைரக்டர். அப்புறமா அவங்க மாமா இவங்கெல்லாம் உட்காந்து பேசும்போது SA சந்திரசேகர் சொன்ன ஒரு விஷயந்தான் விஜய் is not happy அப்படின்ற மாதிரி. அதாவது
நாட் ஹாப்பினா அவர் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அந்த கரூர் கரூருக்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தொடர்பா.
நிகழ்வுகள் நிகழ்வுகள் இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து கரூருக்கு பதினேழாம் தேதி போறேன்னு சொன்னாங்க.
ம்.
இந்த நிமிஷம் வரைக்கும் கரூருக்கு அவர் போறதுக்கான லெட்டர் வந்து போலீஸ்க்கு கொடுக்கப்படவே இல்லை.
ஏற்கனவே ஒரு லெட்டர் கொடுத்தாங்கல்ல.
அது வாபஸ் வாங்கியாச்சு.
ம்.
அந்த கிரீன் காரிடார் போடணும், நடுவில் ஆள் வரக்கூடாது, அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆமா,
அதுக்கப்புறம் மாற்றிட்டாங்க. பதினேழாம் தேதி போகிறதா பார்த்தாங்க. ரெண்டு கல்யாணம் பண்ண இது வந்து முழுக்க ரெடி ஆகவே இல்லை. அது மாதிரி அந்த கம்பெனியோட மீட்டிங்கில் SA சந்திரசேகர் பேசும்பொழுது சொன்னார், இப்போ நடந்த சம்பவம்லாம் சும்மா, இந்த நாற்பத்தோரு மரணம் பேர் மரணம்ன்றது எல்லாத்தையும் தாண்டி இதை விட ஒரு பெரிய சம்பவத்தில் விஜயை மாட்ட வைப்பாங்க,
மாட்ட வைப்பாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி மாட்டி தான் இருக்காரு அப்படின்றாரு அவரு.
மாட்ட வைப்பாங்க அப்படின்றார் அவர்.
ம்.
அவரோட கன்டென்ஷன் வந்து இது இதை விட பெரிய சம்பவத்தில் மாட்டுவார்.
ம்.
சின்ன வயசுல தான் நம்ம சொல்லுவோம், கெட்டவங்களோட சேராத, கெட்ட சகவாசத்துக்கு போவாத, கெட்டு போவாதன்னு நம்ம சின்ன வயசுல தான் சொல்ல முடியும். ஐம்பது வயசுக்கு மேலே தேவையில்லாதவங்களோட சேர்ந்து தேவையில்லாத சகவாசத்துக்கு அவர் வந்து போயிட்டு இருக்காரு. இதை விட மோசமான சம்பவம் ஒன்று வந்து நடக்கும், அதுலேயும் விஜய் பேர் அடிபடும்.
பட் இந்த தேவையில்லாத சவகாசம்னு சொல்றது யாரு?
அவர் சொல்றது புசி ஆனந்த, ஆதவ் அர்ஜுன் ரெட்டிய, இதெல்லாம் வந்து அவரை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத. நம்ம வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி, விஜயை சுற்றி யார் யார் இருக்காங்களோ அவங்க அவங்க எல்லாரையும்
சரி, அவரை பொறுத்த வரைக்கும் விஜய் கட்சி தொடங்குனதுல அவருக்கு சிக்கல் கிடையாது, ஆனா சேர்த்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் அவருக்கு சிக்கல் அப்படின்ற மாதிரியா?
க அப்படி இல்லை.
ஆ.
அவர் வந்து இந்த கட்சி ஆரம்பிச்சு இந்த மூமெண்ட்டுக்குள்ள போறதே வந்து SA சந்திரசேகருக்கு பிடிக்கல. இந்த அவரு அவர் ஒரு விதமான திமுக காரர் மாதிரி இருந்தவர், கலைஞருடைய நெருக்கமாக பழகினவர்.
திராவிட இயக்க சித்தாந்தங்களோடு இருந்தவர், ஆரம்பத்தில் கம்யூனிஸ்ட் அனுதாபியாக இருந்தவர், அதுக்கப்புறம் திராவிட இயக்க அனுதாபியாக கலைஞருடைய நட்பாக பழகி அப்படி டிராவல் பண்ண ஆள்.
டிராவல் பண்ணவர்.
அவரோட பார்வையில் விஜய் வந்து முழுக்க அனு அதிமுக அனுதாபியாக இருக்கிறதும், அதிமுகவுக்கு ஃபேவராக ஒரு நடந்த தலைவா படத்துல தானே அந்த இஷ்யூ, அனில் மாதிரி உதவினேன் தேர்தல் வெற்றிக்கு அப்படின்ற அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு, அந்த இஷ்யூக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள், இவருக்கு ராகுல் காந்தியோட இருக்கக்கூடிய ப்ராக்சிமிட்டி, அதே மாதிரி நரேந்திர மோடியோடையும் அவருக்கு இருக்கக்கூடிய நட்பு, இந்த மாதிரி பல வித் வித்தியாசமான ஒரு டெவலப்டு விஜயின்ற மாதிரி ஒரு கேரக்டரில் அவர் டெவலப்டு மாதிரி தான் போகிறாரு அவர். இப்போது இந்த நாற்பத்தோரு பேர் செத்தது வந்து ஒரு பெரிய ஷாக்கு அவரை பொறுத்த வரைக்கும். அவர் எதிர்பாராத ஒரு பெரிய ஷாக்கு. ஷாக்லேருந்து அவர் வெளியில் வராமல் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ ரஜினிக்கு ஒரு கொரோனா பீரியடு கிடைச்சது, அரசியல்லேருந்து அவர் வெளியில் போனார், காரணம் கிடைச்சது.
காரணம் கிடைச்சது, ம் ம்.
அந்த மாதிரி எனக்கு இந்த இன்சிடெண்ட்டோட நான் அரசியலை முடிச்சிருக்கலாம், இது அரசியலுக்கு வந்து நாலு பேருக்கு நல்லது செய்ய தான் நான் வந்தேன், ஆனால் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி அவருடைய பிளானாக இருந்தது. பட் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோடைய பிளான் வந்து வேற மாதிரி இருந்தது. இந்த பிளான் எக்ஸிக்யூஷனுக்குள்ள தான் விஜயை கொண்டு வராங்க. இதை தான் S A Chandrasekhar point out பண்றாரு. இந்த டீம் வந்து சரியில்லை, இது நிறைய வேலைகளை செய்யும். ஒரு சாதாரண பத்திரிகையாளர் சார்லஸு, அப்புறம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரு டீம் டெவலப் ஆகிறது, விஜயை கேப்சர் பண்ணுறது, விஜயை கேப்சர் பண்ணி பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குள்ளே கொண்டு வர்றது, அந்த விஜயை வச்சு ட்ராவல் பண்ணுறது, எல்லாத்தையுமே பண்ணுறது. இப்போது நீங்கள் க கரூர் சம்பவம் முழுக்க முழுக்க guided by Aadhav Arjun Reddy. Karur சம்பவம் முடிஞ்ச உடனே ஒரு ட்வீட் போடுறாரு, நேபாள் மாதிரி ஒரு புரட்சி வரும் அப்படி வரும் சொல்லி ஒரு ட்வீட்டை டெலீட் பண்ணிடுறாரு, எஃப்ஐஆர் வாங்குறாரு.
ஆமா, டிலீட் பண்ணிடுறாரு அந்த ட்வீட்டை. ம் ம் ம்
எஃப்ஐஆர் வாங்கினோடனே முன்ஜாமீனுக்கு போகிறாரு. முன்ஜாமீனுக்கு போகும்பொழுது முன்ஜாமீனில் என்ன வாதம் வருது வைக்கிறாங்க போலீஸ் தான், எஸ் வி சேகர் இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் வந்து செய்தி வாசிக்க வாய்ப்பு வேணும்னா படுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போடுறாரு. அது வேற யாரோ போட்ட பதிவு, நான் ஷேர் பண்ணேன், உடனே டெலீட் பண்ணுறேன் அப்படின்னு எஸ் வி சேகர் சொன்னால் கூட ஹைகோர்ட் ஏற்றுக்காம ரெண்டு மாதம் தண்டனை கொடுத்தது. அந்த தண்டனை நிறுத்தி தான் வைக்கப்பட்டிருக்கே தவிர தண்டனை தண்டனையாக தான் இருக்குது. அது மாதிரி நீங்கள் ட்வீட் போட்டு டெலீட் பண்ணால் கூட என்ன ஆகும் அடுத்தது? அந்த ட்வீட்டு ட்வீட்டு தான், அதுக்கான எஃபெக்ட்டுக்கு நீ பதில் சொல்லி தான் தீரணும்னு தான் இவங்க போகிறாங்க. இப்போ முன்ஜாமீன் போட்டு இவர் பாட்டுன்னு டேராடூன் போகிறாரு, டெல்லி போகிறாரு, கே இப்போ நீங்கள் கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் வேற யாரும் போய் ஆறுதல் சொல்லவே இல்லை. இப்போதான் வந்து டிவிக்கே வந்து எல்லா ஃபோட்டோஸையும் வச்சு எல்லா மாவட்டத்துலேயும் அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. ரைட்டா? அதுக்கு அடுத்தது விஜய் வந்து அங்கே நேரடியாக போகணுன்றது தான் பிளானு. அந்த பிளானுக்கு ஈக்குவேஷனுக்கான எந்த ஏற்பாடுமே நடக்கல. அது அப்படியே பிளண்ட்டாக தான் இப்போ வரைக்கும் நிற்கிது. ஒருவேளை நாளைக்கு ஏதாவது த்ரூ ஆனால் த்ரூ ஆகலாம். இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, விஜயை வந்து மாவட்ட ரெண்டு மாவட்டங்கள் சேர்த்து ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணுறாங்க, கொண்டு போகிறாங்க. இந்த ஃபைட்லேயே என்ன கிளியர் ஆச்சுன்னா, நீங்கள் கேட்ட கேள்வி மாதிரியே பாஜக அதிமுக தா தவெக அலையன்ஸ் உருவான மாதிரியே சீன் உருவாயிடுச்சு,
ஒரு மாயை உருவாக்கி வச்சிருக்காங்க. பாஜக ஆதரிக்குது, அதிமுக ஆதரிக்குது, எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையில இருந்து வெளில வந்து தவெக தலைவர் விஜய், தவெக தலைவர் விஜய்னு மூச்சுக்கு ஒரு முந்நூறு தடவை சொல்ற மாதிரி அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. இதெல்லாமே நீங்க சொல்ற மாதிரி ஒரு மாயை கிரியேட் ஆயிருக்கு,
ஒரு மாயை கிரியேட் ஆயிருக்கு. இவங்க வந்து பேசிக்காக வந்து Christian lobby, Roman Catholic Christians, இவங்க பிள்ளைமாரு உடையாறு எல்லாமே. அதே மாதிரி நீங்கள் கேரளாவில் பார்த்தீங்கன்னா சிரியன் கிறிஸ்டியன்ஸ்னு ஒரு கிறிஸ்டியன்ஸ், அந்த டீமை கம்ப்ளீட்டாக வந்து பிஜேபி கையில் எடுக்குது. அந்த சர்ச்சஸ், அந்த சர்ச்சஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய ஃபாதர்ஸு, ஃபாதர்ஸ்க்கான இஷ்யூ எல்லாத்தையும் எடுத்து கேரளாவில் thirty percent Christian, thirty percent Muslim, thirty percent Hindus country. அதில் கிறிஸ்டியனில் ஒரு சைசபிள் பா ஆல்ரெடி ஹிந்துஸில் நாயர் அப்படின்னு ஒரு ஃபார்வர்ட் கேஸ்ட்டை கையில் எடுத்துடுறாங்க. அவங்க அவங்க இயற்கையாகவே அவங்க அப்படிதான், அவங்க நாயர்ஸ். அந்த கேஸ்ட் வந்து பிஜேபி ப்ரோ பிஜேபியாக போகுது. அதுக்கப்புறம் கிறிஸ்டியன்ஸை கையில் எடுத்துடுறாங்க. அதை ஒரு செக்ஷனாக உருவாக்கி அங்கே தாமரையை மலர வைப்பதற்கான ஏற்பாடுகளில் ஒன்று தான் திருச்சூரில் சுரேஷ் கோபி வந்து ஜெயிச்சது. அதே மா பேட்டர்னில் தமிழ்நாட்டில் தாமரையை மலர வைக்கிறதுக்கு இந்த கிறிஸ்டியன் டீமை கையில் எடுக்கிறாங்க. விஜயோட வேவ் லெங்க்த்தில் பெருசாக நின்னது யாருன்னா தலித் கிறிஸ்டியன்ஸ் இளைஞர்கள். அவங்க வந்து ஒரு பெரிய செட்டு மூவ் ஆச்சு. அதனால தான் திரும்ப வந்து எகிரி அடிக்கிறார் விஜயை. விஜயை கைது செய்யணும்னு திரும்ப பாயறதுக்கான ரீசன் வந்து அங்கேருந்து மூமெண்ட் வந்து கொண்டு போகிறான். அதை பண்ணுறது வந்து ஆதவுக்கு ரொம்ப ஈஸி. ஏன்னா விசிகால் ஆல்ரெடி இருந்தவர் அவர். அதனால அந்த மூமெண்ட்டை வச்சு அதை பண்ணுறாரு. தலித் கிறிஸ்டியன்ஸ் வந்து இந்த சைடு மொபிலைஸ் பண்ணுறாரு. இப்படி ஒரு மூமெண்ட்டு தான் SA சந்திரசேகர் சஸ்பெக்ட் பண்ணுறது. இப்போ அடுத்த கட்டமாக வேற ஏதாவது ஒரு சின்ன கலவரத்தை உருவாக்குவாங்க.
பயப்படுறாரு ஆக்சுவலா எஸ் ஏ சந்திரசேகர், தன் மகனுக்கு ஏதாவது ஆயிடுமா, மகனை வச்சு வளர்றாங்க.
பயப்படுற எஸ்ஏ சந்திரசேகர் பெரிய க ஆயிடும். கலவ ஒரு கலவரம், ஒரு பிரச்சாரத்துக்கு விஜய் போறாரு, அங்கேருந்து யாராவது அடிக்கிறான், விஜய்க்கு ரத்தம் சொட்ட சொட்ட உயிராரு.
அப்போ கலவரம் வருமா வராது?
அது யார் வேணா அடிக்கலாம்.
யார் வேணா அடிக்கலாம்.
இப்போ யார் அந்த செருப்பு தூக்கி போட்டதுன்னு இன்ன வரைக்கும் கொஸ்டின் இருக்கு.
கொஸ்டின் இருக்கு. செருப்பு தூக்கி போட்டது ஃப்ரஸ்ட்ரேஷன்ல ஐயா பாரு அப்படின்னு தான்.
அந்த மாதிரி. ம் இல்ல ஆளாளுக்கு ஒரு ஒரு வெர்ஷன் சொல்றாங்கல்ல, செருப்பு தூக்கி போட்டது திட்டமிட்ட செயல் அப்படின்ட்டு. ம்
அது மாதிரி ஒரு ஒரு சீன்ல வந்து விஜய் அடிபட்டு சாயிறார்.
ம்
அப்போ இது மதம்ன்றது வந்து கிட்டத்தட்ட சினிமான்றது ஒரு மதம் மாதிரி தானே தமிழ்நாட்டில்.
ஆமா.
அப்படி ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி அது ஒரு கலவரத்தை குஜராத்தில் பண்ண மாதிரி ஒரு கலவரத்தையே கிரியேட் பண்ணி அந்த கலவரம் வந்து பெருசாகி நிறைய பேர் சாகக்கூடிய
ஓகே. மதங்களை வைத்து எதுவும் செய்ய முடியல, சினிமா வச்சு செய்யலாம் அப்படின்னு சினிமாவே ஒரு மதமாக மாற்றி ம் ம்
சினிமா வச்சு மதமாக மாற்றி செய்யலாம். ஏன்னா இப்போ நீங்க எந்த எந்த மொபிலைசேஷனை விட சினிமா மொபிலைசேஷன் தான் பெருசா இருக்குல்ல. எல்லா மொபிலைசேஷன் அரசியல் கட்சி மொபிலைசேஷன்ஸை விட சினிமா மொபிலைசேஷன் பெருசா இருக்கு. அப்போ இதை வச்சு ஏதாவது ஒன்று கலவரத்தை கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னா SA சந்திரசேகர் பயப்படுறாரு. நம்ம பிள்ளைய நடுத்தரில் நிற்க வைப்பாங்க.
ம். இதை யார் பண்ணுவா அப்படின்றது இருக்குல்ல, அது
ஆதவ் ஆதவ்
அந்த ஒரு பயம் இருக்கு அவருக்கு.
ஆமா, ஆதவ் மேல ஒரு பெரிய பயம்.
அந்த ஒரு பயம் பயம் இருக்கு. சரி
ஏன்னா பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் கோடி கேஷ் கையில் வச்சிருக்காங்க, லிக்விட் கேஷ். லாட்ரி சுரண்ட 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 பணம், கோடி கணக்கில் பணம்.
சரி, இப்போ இந்த ஈக்குவேஷன் நான் தொடக்கத்துல கேட்ட அந்த ஈக்குவேஷன் நீங்க சொன்னீங்க அது ஒரு மாயையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பாஜக அதிமுக தவெக அப்படின்ட்டு. இப்போ இது ஒரு மாயையா இருக்கு நீங்க சொல்றீங்க. ஆனா அதை தாண்டி பாஜக அதிமுக தவெக இந்த கூட்டணி அப்படின்றது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. பேச்சுவார்த்தை லெவலுக்கு போயிட்டாங்க, மறைமுகமா பேச்சுவார்த்தை நடக்குது.
அது ஒன்று சொல்றது வந்து குருமூர்த்தி தான் இதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, அதுக்கு அடுத்த வரக்கூடிய தகவல் வந்து நூறு சீட்டு கேட்கிறாரு விஜய்.
ம்
அது ஒரு தகவல். எப்படி வந்து முதல்வர் பதவியை வந்து இவர் நம்ம பவன் கல்யாண் வந்து ரெண்டு ஃபார்முலாவை முன் வச்சாரு. ஒன்று வந்து சிரஞ்சீவி ஃபார்முலா, இன்னொன்று பவன் கல்யாண் ஃபார்முலா. சிரஞ்சீவி ஃபார்முலாவில் காணாமல் போயிட்டார் சிரஞ்சீவி. ஏன்னா அவர் சிஎம்னு சொன்னார், காணாமல் போயிட்டார். பவன் கல்யாண் வந்து டெப்டி சிஎம் சொன்னார், அவர் பவருக்கு வந்துட்டார். அதனால் பவன் கல்யாண் ஃபார்முலா பிரகாரம் நீ டெப்டி சிஎம் அக்செப்ட் பண்ணி உள்ளே வந்துரு அப்படின்னு. அப்போது டெப்டி சிஎம் அக்செப்ட் பண்ணி ஒரு உள்ளே வந்தால் கூட இப்போது நீங்கள் ஃபைட் பார்த்தீங்கன்னா உதயநிதி நாலு படத்தில் நடிச்சுட்டு டெப்டி சிஎம் ஆயிட்டாருன்னா அப்போத்துலேருந்து இருக்கக்கூடிய விமர்சனம் இவங்களுக்கு. இவங்களுக்கு காண்டி எல்லாமே உதயநிதி மேலே தான். நாலே நாலு படத்தில் நடிச்சுட்டு டெப்டி சிஎம் ஆயிட்டாருன்னு. அவர் கலைஞரோட பேரன்னு, அந்த கட்சி அவ்வளோ பெரிய கட்சி, அந்த கட்சி அவரை பேக் பண்ணும்போது அவர் டெப்டி சிஎம் ஆகிறாருன்றது இவங்களால புரியல. இவங்க அப்பா அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது, SA சந்திரசேகர் ரைட்டா. ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட அப்பாவும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. லாட்ரி மார்டினுக்கு பணம் இருக்கு, அதை தாண்டி வந்து வேற எந்த விதமான செல்வாக்கமும் கிடையாது.
ஸோ அந்த விஷயத்துக்குள்ள பவன் கல்யாண் ஃபார்முலாவா சிரஞ்சீவி ஃபார்முலாவா அப்படின்றதுல ரெண்டு பேருக்கும் இடையில கிளாஷ் இருக்கு.
இதை தாண்டி மூணாவது ஒரு ஃபார்முலா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு தானே? இல்லை சும்மா ஒரு எனக்கு தோன்றதை கேட்கிறேன். இப்போ ஆட்சி இரண்டரை ஆண்டுகள் அதிமுக, இரண்டரை ஆண்டுகள் தவெக, தாவேகாவினுடைய தலைவர் அவர் வந்து சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு ம்
அது ஃபெயிலியர், அது ஃபெயிலியர். கர்நாடகாலையும் ஃபெயிலியரு, உத்தரப்பிரதேசத்துலையும் ஃபெயிலியர்.
இது நல்லா தெரியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டு முதல் ரெண்டரை ஆண்டு நான் ஆள்றேன், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த இரண்டரை ஆண்டுகள் அப்படின்னு இருந்து முடிஞ்சதுக்கு பிறகு அதை தராம மறுப்பது அப்படின்ற மாதிரியான எண்ணம்லாம் கூட அதிமுகவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
இல்லை பொதுவா பொது இல்லை இல்லை ஆப்ஷன்ஸே இல்லை.
இல்ல இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு தெரியல, பட் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குல்ல.
ஏன்னா கூட்டணி ஆட்சின்ற கான்செப்டே தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. எயிட்டியில் வந்து திமுகவையும் காங்கிரஸையும் தோக்கடிச்சதே வந்து கூட்டணி ஆட்சின்றது ஒரு கான்செப்டுக்குள்ள அவங்க போனது தான். டாஸ்மாக் கடையை மூடுறேன்னு சொன்னாலும் தமிழக மக்கள் ஏ ஏற்றுக்க மாட்டாங்க, ரைட்டா? கூட்டணி ஆட்சியை கொண்டு வந்த கொண்டு வரேன் அப்படின்னாலும் தமிழக மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. பாண்டிச்சேரியை தமிழ்நாடோடு இணைப்பேன் அப்படின்னு எம்ஜிஆர் மாதிரி சொன்னால் பாண்டிச்சேரி மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட் ப்ரூவன் பிரின்சிபல். அதனால ரெண்டரை வருஷ காலம் நீ, ரெண்டரை வருஷ காலம் நீ அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. எடப்பாடி சிஎம்மு, உதய விஜய் வந்து deputy C M, Nainar Nagendran deputy C M அப்படின்ற மாதிரி ஒரு ஃபார்முலா ஜெயிச்சதுக்கு அப்புறம் வேணா டெவலப் பண்ணிக்கலாம். ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபார்முலாலாம் ரெண்டு வருஷம் நீ, ரெண்டு வருஷம் நான், அந்த கதை இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. என்டிஏல வந்து சிஎம் கேண்டிடேட் யாருன்னு சொல்லாமல் நிற்க வைக்கிறது அப்படின்றதையும் பெரிய அளவுக்கு ஏற்றுக்க மாட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஆக மொத்தம் அங்கே வந்து குழப்பம். மொத்தத்தில் இந்த டீம் வந்து குழப்பத்தில் தான் இருக்கு. இவங்க யாரும் எதுவும் முடிவெடுக்கவும் இல்லை. முடிவெடுத்து கன்சாலிடேட்டடாக விஜய் கிட்ட வந்து உட்காந்து பேசி அந்த மாதிரி பேசக்கூடிய ஆளும் விஜய் கிடையாது. உட்காந்து நீங்கள் பேசினா கூட கேட்டு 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 பார்ப்பல சைலண்டா. ஆனால் அவர்கிட்ட உட்காந்து நெகோசியேட் பண்ணுற அளவுக்கு இது வரைக்கும் ஆள் வரல. இந்த மாதிரி சீட் நெகோசியேஷன்ஸ் பற்றியும் பேசியதுக்கான விஷயங்கள்ல ஆதவ் அர்ஜுனா தான் எல்லாத்தையுமே லீட் பண்ணி கொண்டு போறாரு. சுப்ரீம் கோர்ட்டாக இருந்தாலும் சரி, இங்கே நன்றி தெரிவிக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே லீட் பண்ணி ஆதவ் அர்ஜுன் தான் கொண்டு போறார். ஸோ இந்த சகவாசத்தோட எதிர்விளைவு ஏதாவது ஒரு கலவரத்தில் முடியுன்றதுதான் எஸ் ஏ சந்திரசேகரோட ஃபீலிங்கே தவிர இது எதுவுமே அலையன்ஸுக்குள்ள ஃப்ராக்மெண்டடாக இது வரைக்கும் உட்காரவே இல்லை.
சரி, இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு, விஜய் தொடர்பாக தெரிவித்த கருத்து, அதெல்லாமுமே வந்து விமர்சிக்கப்பட்டது. இது வந்து திமுகவுக்கு ஆதரவாக நீதிபதி செயல்பட்டு விட்டார் அப்படின்னு வெளிப்படையாக விமர்சனம் முன் வச்சாங்க. நீதிபதிக்கு எதிராக வந்து இது மாதிரியான கட்டமைப்புகளை உருவாக்குனாங்க.
உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவு, இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கொடு கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவை நேற்றைய தினம் வந்து த ஹிந்துல வந்து ஒரு தலையங்கம் எழுதியிருந்தாங்க. அந்த தலையங்கத்தை பார்க்கும் பொழுது, படிக்கும் பொழுது அதுல தெரிவி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து, முதல்ல இது இடைக்கால உத்தரவு அப்படின்னு ஒண்ணு பிறப்பிச்சிருக்காங்க. முழு உத்தரவு வேற என்ன இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அப்புறம் பியூரோக்ராட்ஸ் தரப்புல இருந்து பேசினது, அதாவது அமுதா அவர்கள் பேசினது, எக்ஸ்பிளைன் பண்ணது, இதெல்லாம் ஏன் வந்து பேசணும் அப்படின்றத அவங்க சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அப்போ இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டெல்லாம் வந்து அரசு கடந்து போயிடணுமா, இந்த தலையங்கத்தில் எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய கேள்வி. ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல தமிழ்நாடு அரசு ரெவ்யூ பெட்டிஷன் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன? ஒருவேளை ரிவ்யூ போனாங்கன்னா என்ன நடக்கும்? இந்த சிபிஐ என்கொயரி அப்படின்றது தொடருமா? என்ன உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன?
இல்லை, ரிவ்யூவே தேவையில்லை. அதில் இடைக்கால பெட்டிஷன்ல வந்து வில்சன் மென்ஷன் பண்றாரு, தமிழ்நாடு அரசுக்கு விளக்கம் இருக்குன்னு. இது எந்த அளவுக்கு அவங்க போயிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து விசாரிச்சா அதுல நீதி கிடைக்காது அப்படின்ற அளவுக்கு தவெக முன்வைத்த வாதத்தை அவங்க ஏற்றிருக்காங்க. ஒரு முன்னுதாரணம், அதாவது இடஒதுக்கீ ஒரு நீதிபதி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படின்ற மாதிரி வந்துட்டாங்கன்னா அவங்க இந்தியன் போலீஸ் சர்வீஸ் உள்ள வந்து ஓத்து எடுத்துட்டு தான் வராங்க.
அது ஒரு மோசமான முன்னுதாரணம் இல்ல.
இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு விசுவாசமாக தான் அவங்க நிற்பாங்களே தவிர தனிப்பட்ட முறையில் கிடையாது. அப்போது இடஒதுக்கீடு சம்பந்தமாக ஒரு வழக்கு வருது, அதை வந்து ஒரு பிராமின் ஜட்ஜு வந்து விசாரிக்கிறார் அப்படின்னா கூட அவரை ஜட்ஜாக தான் பார்க்கணுமே தவிர பிராமினா பார்க்கக்கூடாது, ரைட்டா? அவர் வந்து கொடுக்கக்கூடிய தீர்ப்பு வந்து அரசா அரசியல் சட்டத்துக்கு உகந்ததா இருக்குமே தவிர அவருடைய சொந்த பூணூலுக்கு உத உகந்ததா இருக்காது, இருக்கக்கூடாது, அப்படிதான் பார்ப்பாங்க. ஆனா முதல் முறையா ஒரு சுப்ரீம் கோர்ட் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஒரு தமிழன் வந்து அவன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக தான் செயல்படுவான் அப்படின்ற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பாஸ் பண்ணது வந்து விந்தையிலையும் விந்தை, மிகப்பெரிய விந்தை. அதே மாதிரி செந்தில்குமாருடைய அப்சர்வேஷன்ஸ் வந்து எங்கேருந்து வருதுன்னா, அவர் வந்து ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிவ் ப்ரொசீஜர் அப்படின்ற எஸ்ஓபி அப்படின்ற அதை விசாரிக்கும் பொழுது நாற்பத்தோரு பேர் வந்து ஒரு ஊர்வலத்துல சாவதை ஒரு நீதிமன்ற நீதிமன்றமாக நீதிபதியாக நான் வேடிக்கை பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு சமூக பிரஞையிலேருந்து தான் அவர் பேசுறாரு. விஜய் வந்து தலைவராக நடந்துக்கல அப்படின்றது ஒரு ஹையஸ்ட் ரிமார்க். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அது ஒரு சிவில் மேட்ரு, அதை நீங்க கிரிமினலா எப்படி விசாரிப்பீங்க, அது கிரிமினல் ஓபியா எப்படி ரெஜிஸ்டார் வந்து மாத்தி கொடுத்தாரு, அது நீ கே கேள்வி கேட்க வேண்டியது வந்து ஜட்ஜே கிடையாது, ரெஜிஸ்டாரை தான் கேட்கணும். அவர் எப்படி மாத்தி கொடுத்தாரு அதை, ரைட்டா? அந்த குறிப்பிட்ட மனு வந்து ரீச்சே ஆகல, அதுக்கு முன்னாடி வழக்கு எடுத்தாங்க அப்படின்றது இன்னொரு குற்றச்சாட்டு. இதெல்லாம் டெக்னிக்காலிட்டின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டெக்னிக்காலிட்டி வச்சுட்டு தவெக வந்து சிபிஐ விசாரணையே கேட்கல.
கேட்டது வந்து பிஜேபி தான் கேட்டது. பிஜேபி கேட்டதையும் தவெக கேட்டதையும் இணைச்சு ஒரு ரிலீஃப் அவங்க கொடுத்து இது பண்ணியிருக்காங்க.
ஆமா, பெட்டிஷன் போட்ட ஒரு இரண்டு பேரை வந்து நாங்க போடல, எங்களை மிரட்டி போட்டாங்க.
இது நாங்க போடல அப்படின்றாங்க.
ம், ம். அந்த வாதத்தை நீதிபதி ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
ஸோ அது
பார்க்கலாம், பின்னாடி பார்க்கலாம், விசாரிக்கலான்ட்டாங்க. ம்.
அந்த வழக்கு முடியல, இடைக்கால உத்தரவு தான்.
முடியல, அதான் இடைக்கால உத்தரவு தான். ஆ.
இதுக்கு மேல என்ன இடைக்கால உத்தரவு நீ போடுவேன்னா ஹிந்துவோட தலையங்கம் கேக்குது.
ம். தலையும் கேக்குது.
அது நல்ல கேள்வி, அது பேசிக்கா நல்ல கேள்வி.
ம்.
ஹிந்துவோட என்ன போட போறீங்க, இதை தாண்டி என்ன உத்தரவு போட போகுது அப்படின்றது தான்.
இதை தாண்டி இறுதி உத்தரவு என்ன போட போறீங்க? ம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் இருக்கு அந்த வழக்குல, இன்னும் பெண்டிங்ல இருக்கு. ஸோ இது இந்த வழக்கு முடிஞ்சு இறுதி தீர்ப்பு வந்தால் தான் ரிவிஷன் பெட்டிஷன் போக முடியும். அது வரைக்கும் அந்த போட்ட பெட்டிஷன் எதுவுமே not disposed of, kept in abeyance தான் அது. எல்லாரும் யார் எல்லாரும் யாரோட பெட்டிஷன் போடப்பட்டிருந்தாலும் எல்லாமே கெப்ட் இன் அபேயன்ஸ் தான், not disposed of. Disposed ஆஃப்னு ஒரு கண்டிஷன் வரும்போது தான் ரிவ்யூக்கு போக முடியும். ஸோ இந்த வழக்கிலேயே மறுபடியும் தமிழக அரசு வாதாடி இந்த சிபிஐ உத்தரவை வாபஸ் வாங்க பெற செய்ய முடியும் அப்படின்ற ஹோப்ஸ் வந்து இந்த பெஞ்சிலேயே இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க.
எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு ஆர்வமாக இல்ல விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேச வேண்டிய காரணம் என்ன அப்படின்றது இன்னைக்கு அது ஒரு விமர்சனமாக மாறி இருக்கு. பலரும் அதை பற்றி அதிகமாக பேசக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. என்ன யோசிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி? இப்படியாக பேசுவது அப்படின்றது பிஜேபி பிஜேபிக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி அவர் உணரலையா? இல்ல பிஜேபிக்கு உண்மையில சங்கடம் ஏற்படுத்தணும்னு தான் விரும்புறாரா? பிஜேபி இல்லாம அதிமுக தவெக கூட்டணி அமைக்கணும்ன்றது அவருடைய எண்ணமா இருக்கா?
கரூர் கூட்டத்துல எல்லாரும் நசுக்கும் போது தண்ணிக்கு தவிச்ச வாய் இருக்குல்ல, அதே வாய் தான் இப்போ எடப்பாடிக்குரிய வாய். அவருக்கு வந்து எப்படியாவது மைனஸ் ஓட்டி ஓட்டிங் மைனஸ் போயிட்டு இருக்கு. பத்து தோல்வி பழனிசாமின்னு ஆயிட்டார். இந்த இந்த முறை தோல்வியை சந்திச்சாருன்னா அவர் கட்சி வந்து பயங்கரமா டேமேஜ் ஆகும். எடப்பாடியுடைய லீடர்ஷிப் வந்து கொஸ்டின் ஆகும். ஸோ இந்த முறை தோல்வியை வந்து சந்திக்கக்கூடாது, அதை தாண்டி வரணும்னா அதுக்கு வந்து யாரையாவது சேர்த்தாதான் முடியும். ஸோ அந்த டெஸ்பரேஷனில், அந்த தாகத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடிக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணியா தெரிகிறார் விஜய். எடப்பாடி வந்து அந்த தண்ணியை கேட்கிறார், ஊத்துங்க ஊத்துங்கன்னு. பாஜகவுக்கும் அதை விட மோசம். அண்ணாமலை வந்து பாதி ஓட்டை தூக்கிட்டு போயிட்டாரு. அண்ணாமலை வந்து கவுக்கிற வேலையில நம்பர் ஒன்னா இருக்காரு. அவரும் தினகரனும் சேர்ந்து அதிமுக பாஜக கூட்டணியை கருவறுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அஞ்சு சதவீத வாக்குகளை வந்து கருவறுப்பாங்க அப்படின்னு வச்சா விஜய் வந்து ஒரு அஞ்சு சதவீத வாக்குகளை சப்ஸ்டியூட் பண்ணுவார். ஸோ கருவறுக்கப்படக்கூடிய இரண்டு பேரும், வாய்ப்பில்லாம தோல்வியின் பயத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பேரும், எதிர்பார்க்கக்கூடிய தண்ணி ஜீவ ஊற்று, அவங்கள காப்பாத்திக்கிற ஒரே வழி வந்து விஜய் தான். விஜய்க்கு என்ன பிரச்சனைனா,
இல்ல, விஜய் உண்மையிலே ஜீவ ஊற்றுதானா? அந்த கேள்வி இருக்குல்ல. அவருக்கு உண்மையிலேயே இந்த செல்வாக்கு ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா? ஓட்டா கன்வெர்ட் ஆனது அந்த பர்சன்டேஜ் சீட்டா கன்வெர்ட் ஆகுமா? இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்குல்ல.
aadhav arjuna சொல்ற மாதிரி இருபத்தேழு சதவீதம்ன்றார் அவர். டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ்லாம் இல்லை, ஒரு ஃபைவ் பர்சன்ட். ஃபைவ் பர்சன்ட்டுக்கான வாஸ் பாசிபிலிட்டி நிறையவே இருக்குது. அந்த ஃபைவ் பர்சன்ட் வந்து எப்படி போகும் எப்படி வரும்னு தெரியல. இதில் நடுவில் சீமான் வேற இருக்கார். அதில் அந்த அவர் வாங்குற ஓட்லேயே ஓட்டையை போடுறதுக்கான ஒரு ஆள் இருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பெர்முடேஷன் காம்பினேஷன்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போதைக்கு சொல்ல முடியாது. இப்போதைக்கு வந்து ஒரு டெம்பரரி ரிலீஃப் தான் எல்லா சைட்லேருந்தும் கிடைச்சிருக்கு.
இப்போதைக்கு எடப்பாடிக்கு ஆபத்தா இருந்தவன் இவர் தான், விஜய் தான் அப்படின்னு அவர் பாக்குறாரு.
விஜய் அவர் பார்க்குறாரு.
ம்.
கொஞ்ச நாள் எதிர்ப்பை தள்ளி போடலாம்ல, இல்லாட்டி எல்லாரும் நீங்கள் செங்கோட்டையன் பின்னாடிலாம் போவீங்க, அமித்ஷா பின்னாடிலாம் போவீங்க.
ம். ஆ.
செங்கோட்டையன் அமித்ஷா பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வது இதெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு அமுங்கி இருக்குல்ல.
ஆமா.
கரூர் சம்பவத்துல தானே மேலே நிற்கிது, அந்த பேச்சே இல்லையே.
ஆமா, அதுக்கு பிறகு அந்த பேச்சே இல்லையே. ம், ம், ம்.
அதனால அதுல இருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கலான்னு பார்க்குறாரு எடப்பாடி, அவ்வளவுதான்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.